சவுக்கு சங்கர் ஊடகவியலாளர் அவருடைய வீட்டுல வந்து ஒரு தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடந்தப்ப அவரும் ஒரு புகார் வந்து திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் குறித்து சொல்லியிருந்தாரு. armstrong கொலை வழக்குல வந்து அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த சர்ச்சைகளே ஓயாத நிலையில நீங்களும் வந்து திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க.
இப்ப குறிப்பா இவர் அருண்குமார் வந்ததற்கு பிறகு ரவுடிகளின் மொழியில் ரவுடிகளிடம் ரவுடிகளிடம் ரவுடிகளின் மொழியில் பேசப்படும் சொன்னார் பாருங்க. எந்த காவல்துறை அதிகாரிக்கும் ரவுடியாக மாறுவதற்கு சட்டம் அனுமதி கொடுக்கல. காவல்துறை அதிகாரிகள் எப்போதுமே சட்டத்தின் மொழியில் மட்டுமே பேச முடியும். ஒரு காவல் நிலையத்திலேயோ சிறைச்சாலையிலேயோ ஒருவரை அடைப்பதற்கு முன்னர் அவரை முழுமையா ஆடை களைந்து சோதனையிடுவாங்க. ஒரு அரைஞான் கயிறு கூட அவர் வைத்துக் கொள்ள முடியாது. சாப்பிடுகிற தட்டை கூட வெளியில வச்சிடணும். ஏன்னா அந்த தட்டு ஆயுதம் மாறக்கூடாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு போலீஸ் அதிகாரிகள் புடை சூழ ஒரு கைதியாக அழைத்து கொண்டு போனவர் தன்னிடம் இருந்த ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்க முற்பட்டார்னு சொல்றது யாராலும் நம்பக்கூடியதா? இப்ப திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு பத்தொன்பது என்கவுண்டர் நடந்து இருபத்தி ஓரு சாவுகள் நடந்திருக்கு. இது இப்ப கடந்த காலத்தில் நடந்துச்சு, எல்லா ஆட்சிகளிலும் நடந்துச்சு. மும்பையில நடந்துச்சு, டெல்லியில நடந்துச்சு, ஆந்திராவில தெலங்கானாவில ஏராளமா நடந்துச்சு, பெரும் எண்ணிக்கையில் நடந்துச்சு. இந்த என்கவுண்டர் கில்லிங்ஸ் என்ற இந்த குற்றம், அதாவது ஃபால்ஸ் என்கவுண்டர் கில்லிங்ஸ், பொய் மோதல், மோதல் என்று பொய் சொல்லி கொலை செய்வது இந்த நாட்டில் நடைபெறக்கூடிய ஒரு வாடிக்கையான குற்றமாகிவிட்டது.
இவ்வளவு மனித உரிமைகள் ஆணையம் வந்து இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது இவர் பதவி ஏற்று அந்த ஒரு ஆண்டு காலம் கூட இன்னும் முழுமையா முடியல, அதுக்குள்ள நாலு என்கவுண்டர் அப்படின்றாங்க. அப்போ மனித உரிமைகள் ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர் தியாகு அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தீங்க. எதுக்காக அப்படின்னா திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் குறித்து அவங்க பண்ற என்கவுண்டர் குறித்து அதுக்கு ஒரு புகார் தெரிவிச்சிருந்தீங்க. ஏற்கனவே வந்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல திரு சவுக்கு சங்கர் ஊடகவியலாளர் அவருடைய வீட்டுல வந்து ஒரு தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடந்தப்ப அவரும் ஒரு புகார் வந்து திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் குறித்து சொல்லியிருந்தாரு. armstrong கொலை வழக்குல வந்து அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த சர்ச்சைகளே ஓயாத நிலையில நீங்களும் வந்து திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அந்த செய்தியாளர் சந்திப்பு குறித்து சொல்லுங்க சார்.
ஐபிஎஸ் அருண்னு தனிப்பட்டு அவர் மேல மட்டும் இல்லை, பொதுவாக தமிழக அரசு, அரசு தானே பொறுப்பு. அருணை யார் ஆணையாளராக நியமிச்சது? அவருக்கு மேல அரசு இருக்கு இல்லையா?
அதனால வேண்டி இது இப்ப நாங்க வந்து காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் என்று தமிழ்நாடு அளவிலான ஒரு கூட்டு இயக்கம், பல்வேறு அமைப்புகள், கட்சிகள், மனித உரிமை ஆர்வலர்களை இணைத்து வைத்திருக்கிறது. இது இப்ப நேற்று தொடங்கினதில்லை. சாத்தான்குளம் பென்னிக்ஸ் ஜெயராஜ் படுகொலையின் போதுதான், அதுக்கு முன்னால நாங்கெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். சித்திரவதைக்கு எதிராக, மனித உரிமைகளுக்காக, காவல் நிலைய சாவுகளுக்கு எதிராக, பொய் மோதல் கொலைகளுக்கு எதிராக தொடர்ந்து இயங்குறோம். இந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலையின் போது உடனடியாக ஒரு அமைப்பாக இணைந்து செயல்படணும்ட்டு தான் முன்னா நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் இந்த வழக்கை நடத்தினோம். அதனுடைய விளைவு தான் அந்த வழக்கில் அந்த அளவுக்கு போக முடிச்சு. இன்னைக்கு ஒன்பது பேர் காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்க, பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து நடந்த இதே போன்ற சில காவல் நிலைய சாவுகள்ல நாங்க தலையிட்டு செயல்பட்டோம். அதனுடைய விளைவாகத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த மாதிரி இனிமேல் இப்படிப்பட்ட காவல் நிலைய சாவுகள், முதல்ல அது இல்லைன்னு மறுத்தாரு, அப்படி இல்லை. அப்புறம் வந்து சடலக்கூராய்வு அறிக்கை வந்துச்சு, அது அடித்து கொலைதான் வந்துடுச்சு. அப்புறம் வேறு பல சாட்சியங்கள், பார்த்தவங்க, கூட இருந்தவங்க, ஆட்டோ டிரைவர், எல்லாத்துக்கும் மேலாக இந்த சடலத்தை கொண்டு போய் எரிக்கிற இடத்திலேயே இந்த செய்தியை மறைப்பதற்காக அந்த காவல்துறை அதிகாரி ஒரு லட்சம் ரூபாய் அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு, இவருக்கு வேண்டியவருக்கு அவர் லஞ்சமா கொடுக்கிறார். இந்த ஒரு லட்சம் ரூபாயை அப்படியே ரொக்கமாக போலீஸ் இது பத்திரிகையாளர் மத்தியில விரித்து காண்பித்து எங்க தோழர்கள், இந்த பாத்தீங்களா, இந்த கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுக்குறாங்க. இந்த ஒரு லட்சம் ரூபாய் ஏற்கனவே நம்ம ஜெய்பீம்லையும் பார்த்தது தானே, ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா இதை சொல்லாம விட்டுருன்னு கேட்கறது. அதே மாதிரிதான் நடந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்னு கொடுங்கையூர்ல ஒரு இதே முறை காவல் நிலைய சாவு, அதுலயும் ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுக்க முயற்சி பண்ணி இந்த பாதிக்கப்பட்டவர்கள் மறுத்து வெளியே வந்துருச்சு. அந்த நேரத்தில் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேர்ல அன்றைக்கு காவல்துறை தலைமை அதிகாரியாக இருந்த அவர் சைலேந்திர பாபு அவர் ஒரு நாற்பத்தி ஒரு கட்டளைகள் வெளியிட்டார். எஸ்ஓபிஸ், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லி, அதுல அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, எல்லா விளக்கங்களும் இருக்கு. இந்த நாற்பத்தொன்னையும் கடைபிடித்தால் இந்த காவல் நிலைய சாவுகளோ காவல் நிலைய சித்திரவதைகளோ நடக்காது. அப்படி ஒரு கட்டளை பிறப்பிச்சாங்க. ஆனா நடைமுறையில் அதெல்லாம் செயல்படுத்தப்படலை.
இல்ல சமீபத்துல திரு சைலேந்திர பாபு அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த என்கவுண்டர் அப்படின்றது காவலாளிகள் தங்களை வந்து தற்காத்துக்கிறதுக்காக நிகழ்த்தப்படுறதா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு.
அதாவது காவலர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை இருக்கு. யாரிடமிருந்து? தாக்கியவர்களிடமிருந்து. அவங்க தாக்கினார்கள், சுடுவதன் மூலம் மட்டுமே தற்காத்துக் கொள்ளக்கூடிய நிலையில காவல்துறை இருந்தது என்று அந்தந்த வழக்கிலும் அவங்க மெய்ப்பித்து காட்டணும். புத்தம் பொதுவா ஒரு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி இப்படிதானே. இப்ப குறிப்பா இவர் அருண்குமார் வந்ததற்கு பிறகு ரவுடிகளின் மொழியில் ரவுடிகளிடம் ரவுடிகளிடம் ரவுடிகளின் மொழியில் பேசப்படும் சொன்னார் பாருங்க. எந்த காவல்துறை அதிகாரிக்கும் ரவுடியாக மாறுவதற்கு சட்டம் அனுமதி கொடுக்கல. காவல்துறை அதிகாரிகள் எப்போதுமே சட்டத்தின் மொழியில் மட்டுமே பேச முடியும். ரவுடி மொழியில் பேசுவதற்கு அவங்களுக்கு காக்கி சட்டை தேவை கிடையாது.
பல பத்திரிகையாளர்கள் முன்னாடி செய்தியாளர் சந்திப்புல அப்படி ஒரு வார்த்தை அவர் பதவி ஏற்கும் பொழுதே சொல்றாரு. அதற்கே வந்து உயர் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல.
எடுக்கல எடுக்கல நாங்க அப்ப கண்டிச்சோம். நான் நிறைய இதுல பேசினேன். சரி, இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, அதற்கு பிறகு குறிப்பா வந்து armstrong கொலைக்கு பிறகுதான் அவர் வர்றார் அந்த பொறுப்புக்கு. armstrong கொலையில திருவேங்கடம் முதல்ல, ரெண்டாவதா ஒருத்தர், ரெண்டு பேரும் இந்த மாதிரி மோதல் கொலையில சாகடிக்கப்படுறாங்க. அப்ப அவங்க சொன்ன விளக்கம் என்ன? இருக்கிற ஆயுதங்களை எடுத்துக் கொடுப்பதற்காக நாங்கள் அழைத்து கொண்டு போனோம். அது சாலை இல்லை, கட்டடம் இல்லை, வீடு இல்லை, குடியிருப்புகள் இல்லை, ஆளரவம் இல்லாத ஒரு இடம். அங்க போன உடனே இவர் ஒரு ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்க முற்பட்டார். நினைச்சு பாருங்க, அவர் ஏற்கனவே நாட்கணக்கா காவல்துறையினுடைய காவல் இருக்கார். ஒரு காவல் நிலையத்திலேயோ சிறைச்சாலையிலேயோ ஒருவரை அடைப்பதற்கு முன்னர் அவரை முழுமையா ஆடை களைந்து சோதனையிடுவாங்க. ஒரு அரைஞான் கயிறு கூட அவர் வைத்துக் கொள்ள முடியாது. சாப்பிடுகிற தட்டை கூட வெளியில வச்சிடணும், ஏன்னா அந்த தட்டு ஆயுதம் மாறக்கூடாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு போலீஸ் அதிகாரிகள் புடை சூழ ஒரு கைதியாக அழைத்து கொண்டு போனவர் தன்னிடம் இருந்த ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்க முற்பட்டார்னு சொல்றது யாராவது நம்பக்கூடியதா? சைலேந்திர பாபு சினிமா கதை எழுதுனா அப்படி ஒரு கதை எழுதுவாரா? இல்ல. ரெண்டாவது, இதே பேட்டர்ன், இதே மாதிரி ஒருத்தரை கொண்டு போனோம், அவர் எங்களை தாக்க முற்பட்டார். ஆக இது எல்லாமே பொய்.
தப்பி ஓட பார்த்தாங்க, சுட்டு பிடிச்சிட்டோம்.
நாம ஃபால்ஸ் என்கவுண்டர்ஸ் தான், உண்மையான என்கவுண்டர்ஸ் கிடையாது. ஃபால்ஸ் என்கவுண்டர்ஸ்ங்கிறது நேத்திக்கு ஆரம்பிச்சதுன்னு நம்ம சொல்லல. இப்ப திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு பத்தொன்பது என்கவுண்டர் நடந்து இருபத்தி ஓரு சாவுகள் நடந்திருக்கு. இது இப்ப கடந்த காலத்தில் நடந்துச்சு, எல்லா ஆட்சிகளிலும் நடந்துச்சு.
மும்பையில நடந்துச்சு, டெல்லியில நடந்துச்சு, ஆந்திராவில தெலங்கானாவில ஏராளமா நடந்துச்சு, பெரும் எண்ணிக்கையில் நடந்துச்சு. இப்படி நடக்கிறது எல்லாமே பொய் மோதல்கள் தான். அரிதிலும் அரிதா உண்மையான மோதல் எங்கேயாவது ஒண்ணு உண்டு. இப்ப சத்தீஸ்கர்ல உண்டு, வேற ஒரு இடத்துல உண்டு. ஏன்னா எதிரி மற்றவங்க ஆயுதப்படையா இருந்து இயங்கும் போது அவங்க சுட்டாங்க, நாங்க திருப்பி சுட்டோம்னு சொல்லும் போது நம்புவதற்கான சில காரணங்கள் உண்டு. ஆனா இங்க அப்படியெல்லாம் இல்லை, இங்க அந்த மாதிரி சூழலே இல்லை. அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த என்கவுண்டர் கில்லிங்ஸ் என்ற இந்த குற்றம், அதாவது ஃபால்ஸ் என்கவுண்டர் கில்லிங்ஸ், பொய் மோதல், மோதல் என்று பொய் சொல்லி கொலை செய்வது இந்த நாட்டில் நடைபெறக்கூடிய ஒரு வாடிக்கையான குற்றமாகிவிட்டது. இதுக்கு நான் சாட்சியம் இல்லை, தேசிய மனித உரிமை ஆணையம் சொல்லுது.
இல்ல, அந்த மனித உரிமை ஆணையம்
அவங்க ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. எல்லாவற்றையும் விட இந்திய உச்ச நீதிமன்றம் அரிதிலும் அரிதான வழக்குகளில் கொலை தண்டனை விதிக்கலாம்னு சொல்லும் போது அந்த அரிதிலும் அரிதான குற்றங்களில் ஒன்றாக இந்த மோதல் கொலைகளை சொல்லுது.
இவ்வளவு மனித உரிமைகள் ஆணையம் வந்து இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுதே வந்து இவர் பதவி ஏற்று அந்த ஒரு ஆண்டு காலம் கூட இன்னும் முழுமையா முடியல, அதுக்குள்ள நாலு என்கவுண்டர் அப்படின்றாங்க. அப்போ மனித உரிமைகள் ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? வெறும் போராட்டங்கள் கொடிபிடி
இல்ல, மனித உரிமை ஆணையம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். பக்கத்துல காஞ்சிபுரத்துல வளையாபதினு நினைக்கிறேன், மதிமுக மாவட்ட செயலாளர் இருந்தார். அவரு ஒரு கொலை வழக்குல அவரையும் அவருடைய உறவினர் ஒருத்தர் பிரபா பிரபுன்னு ஒருத்தரையும் பிடிச்சாங்க. அவங்க சொல்றாங்க எங்க மேல பொய் வழக்குங்கிறாங்க. அது பொய் வழக்கா இல்லையோ, அது நீதிமன்றத்துல தான் சாட்சியத்தை கொண்டு தான் நிரூபிக்க முடியும். போலீஸ் உண்மைன்னு சொல்லலாம், நம்ம பொய்ன்னு சொல்லலாம், ரெண்டையுமே எடுத்துக்க வேணாம். நீதிமன்றத்துக்கு வழக்கு போகட்டும். மிக கொடிய சித்திரவதை செய்து கவலைக்கிடமாக ஐசியூல அட்மிட் பண்ற அளவுக்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்க இந்த வழக்கை மனித உரிமை ஆணையத்திற்கு கொண்டு போனோம். அதுக்கு முன்னாலேயே மாநில மனித உரிமை ஆணையம் இந்த செய்திகளை பார்த்து இதை விசாரித்தது. விசாரித்து இன்னென்ன அதிகாரிகள் இதில் குற்றம் இழைத்திருக்கிறார்கள், இவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று அரசுக்கு பரிந்துரை செஞ்சுச்சு. இதுவரை எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அரசு. இதுல என்ன இருக்கு? மனித உரிமை ஆணையம் செயல்பட்டு இருக்கு, செயல்படாத வழக்குகளும் இருக்கு, செயல்பட்டு இருக்கிற வழக்குகளும் இருக்கு.
இல்ல, ஒருவர் வந்து பாதிக்கப்பட்டு அவர் காயமடைஞ்சோ இல்ல இறந்ததுக்கு பின்னாடியோ மனித உரிமைகள் வர்றதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்துல நடந்த நிறைய வழக்குகள்ல பாத்தீங்கன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளியோட மனைவியும் குடும்பத்தாரும் வந்து எங்க வீட்டுக்கார வந்து என்கவுண்டர் பண்ண போறதா நிறைய தகவல் வருது, அவரை காப்பாத்துங்க அப்படின்னு வீடியோ வெளியிடுற சில தகவல் செய்திகள் எல்லாம் கூட நம்ம ஊடகங்கள்ல பாக்குறோம்.
வருது.
அப்ப அவங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுதே எங்க எங்க கணவர் வந்து கொலை செய்யப்பட போறார் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுதே மனித உரிமைகள் ஆணையம் அதுக்கான முயற்சிகளை எடுத்து அந்த உயிர் போட்டிருக்காதுல்ல.
இல்ல இல்ல மனித உரிமைகள் ஆணையத்தை பற்றி ஒண்ணு தெரிந்து கொள்ளணும். மனித உரிமைகள் ஆணையம் என்பது ஒரு நீதிமன்றம் அல்ல.
எந்த ஒன்றையும் தண்டிப்பதற்கோ விடுதலை செய்வதற்கோ அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. மனித உரிமை ஆணைகளுக்கு எப்ப அதிகாரம் வரும்னா, அரசு மனித உரிமைகள் ஆணையம் சொல்வதை மதித்து நடந்தால் வரும், மதிக்கலைன்னா வராது.
இப்போ மதிக்கல அப்படின்னு சொல்ல வர
மதிக்கல மதிக்கல. நான் நேரா போய் இந்த மாநில மனித உரிமை ஆணையரை நேரில் பார்த்து கொடுத்தேன், பேசினேன். அவர் சொன்னாரு, நீங்க இந்த வழக்கை எனக்கு வந்து அஞ்சல் அனுப்புனாலோ இங்க இருக்கிற பெட்டியில போட்டுட்டு போனா கூட நான் விசாரிப்பேன், ஆனா நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு சொல்றேன், நீங்க சுட்டி காட்டுற இந்த வழக்கை நான் ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்திருக்கிறேன். அவங்களுக்குன்னு புலன் விசாரணை அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களை கொண்டு நாங்க விசாரிக்கிறோம், எல்லாம் சொல்றாங்க. எதுவுமே நடைமுறையில் இல்லையே, எதுவுமே நடைமுறைப்படுத்தல. அரசு அலட்சியமா இருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளை பாதுகாப்பதில் தானே குறியா இருக்கிறாங்க. நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். இந்த மோதல் சாவுகள் மட்டும் இல்லை, இப்ப அண்மையில ஒருத்தர் போய் தன்னை என்கவுண்டர்ல கொன்னுடுவாங்க என்று பயந்து கொண்டு அவசரமா போய் சரணடைஞ்சிட்டார் சரணடைஞ்சிட்டார் செய்தியில வருது, என்னை என்கவுண்டர் பண்ண போறாங்க, எனவே நான் வந்துட்டேன், இந்த வழக்குல என்ன நீங்க கைது பண்ணீங்க விசாரிச்சீங்கன்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு எங்க நண்பர் ஒருத்தர் திருவாரூர்ல ரவின்னு ஒருத்தர், சில ஆண்டுகளுக்கு ஒரு பத்து ஆண்டாவது இருக்கும், அவரை வந்து என்கவுண்டர் பண்றதுல குறி வச்சிருக்கிறாங்க, பண்ண போறாங்கன்னு தெரியுது. ஒரு நாள் இரவுல அவரை டக்குன்னு அவங்க புடிச்சுக்கிட்டு போறாங்க. உடனே இளம் வழக்கறிஞர்கள் அவருடைய மனைவி எல்லாம் போய் வெளிப்படையா நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணி அவரை பிடிச்சிட்டு போன காட்சியெல்லாம் படமா வெளியிட்டு அவரை என்கவுண்டர் பண்ண விடாம தடுத்தாங்க. அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, அவரை கொண்டு போய் தண்டவாளத்துல காலை நீட்டி படுக்க வச்சு கடப்பாறையினால ரெண்டு காலையும் அடிச்சு உடைச்சு அவரை கொண்டு வந்து கட்டு கட்டி கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில போட்டாங்க. இந்த சென்னை மருத்துவமனையில் அவரை சேர்க்க சொல்லி உயர் நீதிமன்றம் அந்த நீதிபதி மிஸ்ரான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் உத்தரவு போட்டு மருத்துவமனை இவர் மருத்துவமனையிலிருந்து விடுவிக்க முயற்சி பண்ணும் போதெல்லாம் நீதிமன்றம் தலையிடும், இல்ல விடுவிக்க கூடாதுங்க. இந்த மருத்துவமனை கொடுத்திருக்கிற சிகிச்சை சரியா இன்னொரு மருத்துவமனை சரி, அப்படி அரும்பாடுபட்டு தான் அவரை காப்பாத்துனுச்சு. இப்போ அவர் உயிரோடு இருக்கார். வேறு பல வழக்குகளை தண்டிக்கப்பட்டாலும் உயிரோடு இருக்கார். இப்படி சில இதை தடுக்க முடியும். ஆனா எல்லாரும் அப்படி செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. சூழ்நிலை அப்படி அமையும்னு சொல்ல முடியாது. பிடிச்சிட்டு போனதை வெளியே தெரி தெரிவிக்காமலே இருந்தா என்ன பண்றது? இன்னொரு சிலருக்கு என்ன, யாரை மோதல் கொலை செய்ய போலீஸ் முற்படுகிறதோ அவர்களை காப்பாற்ற முற்பட்டால் அந்த குற்றவாளிகளின் குற்றத்திற்கு நாமும் உடந்தை என்று போலீஸ் சொல்லிடும். இப்ப நான் திருவேங்கடம் மோதல் கொலையை கண்டிச்சா armstrong கொலை எவ்வளவு கொடிய நிகழ்ச்சி, அப்ப armstrong கொலையவே நீங்க நியாயப்படுத்துறீங்களா, armstrong கொலை செய்யணும் விட்டோன்னு சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல உங்களுக்கு.
இல்ல, குற்றவாளி திருவெங்கடம் தான் அப்படின்றது உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தானே நம்ம எதுவும் பண்ண முடியும்.
ஆமா, அதான் உறுதிப்படுத்தினாலும் அது நீதிமன்றம் தண்டனை கொடுக்கணும்.
ம்
புலனாய்வு செய்ய வேண்டியதும் குற்ற மடல் கொண்டு போய் தாக்கல் செய்ய வேண்டியதும் நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். நீதிமன்றத்தினுடைய உசாவலுக்கு பிறகுதான் வாதிடுவதற்கான வாய்ப்பு கொடுத்து அப்புறம் தான் தண்டிக்கணும். தண்டனையே அவங்க கொடுத்த பிறகு நீங்க நடைமுறைப்படுத்த முடியும். சிறையில கொண்டு போய் பத்தாண்டு பத்தாண்டு கொண்டு அடைக்கணும். தூக்கு தண்டனை அதுக்கான வழிமுறைகளை கடைபிடிக்கணும். ஆனா எந்த சட்டத்தின் வழிமுறையுமே இல்லாம காவல்துறையே குற்றம் சாட்டி, காவல்துறையே விசாரித்து, காவல்துறையே தண்டனை கொடுத்து, காவல்துறையே நிறைவேற்றுகிறது. இதுக்குதான் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் சொல்றோம். நீதித்துறையின் வரம்புக்கு அப்பாற்பட்ட படுகொலைகள் இப்படி எத்தனையோ நடந்திருக்கு. எனக்கு சொந்த அனுபவத்திலே பல பேர் நான் பார்த்திருக்கேன். அதனால இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் பொய் மோதல் கொலைகள் தான். இல்ல உண்மைன்னா அவங்க அதுக்கான சான்றுகளோட மெய்ப்பிக்கணும், ஆதாரங்களோட மெய்ப்பிக்கணும். அப்படி இல்லையே,
இப்போ இந்த நீங்க புகார் அளிச்சதுக்கு அப்புறமா திரு ஐபிஎஸ் அருண் அவர்கள் மேல எந்த மாதிரியான நடவடிக்கை உயர் அதிகாரிகள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஒண்ணுமே எடுக்கல. நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த குடியரசு நாள்லயோ அண்ணா பிறந்த நாளுக்கோ அவருக்கு வீர விருது கொடுப்பாங்க. இதுவரை தான் நடந்திருக்கு. இந்த கொலைகாரர்களுக்கு தான் அரசு வீர விருது கொடுக்கும். அதான் அவங்களுடைய வீரம் எல்லாமே கையில கிடைச்சி கட்டி வச்சு சுடுறதும், ஓட விட்டு சுடுறதும், சுட்ட பிடிச்சுக்கிட்டு வந்து சுடுறதும் இதான் இவங்களுடைய வீரம். இந்த வீரத்துக்கு தான் அரசு விருது கொடுக்கும்.
என்கவுண்டருக்கு முன்னாடி காவல்துறையோடைய அந்த மாவுக்கட்டு கலாச்சாரம் இருக்குல்ல சார், ஒரு குற்றவாளியை பிடிச்ச உடனே மக்களோட கண் துடைப்புக்காக மாவுக்கட்டு போட்டாச்சு அந்த கா அந்த குற்றவாளிக்கு அப்படின்னு ஒரு படத்தை வெளியிடுவாங்க.
ஆமா,
என்கவுண்டர் பத்தி பேசும்போது இது குறித்து நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். அந்த ஒரு கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதிமுக ஒரு மந்திரி இருந்தார், ராஜேந்திர பாலாஜின்னு.
ம்.
அவர் ஒரு புதிய தலைமுறை பேட்டியில சொல்றார், என்னங்க யாரு பிடிச்சாலும் அவங்க வழுக்கி விழுந்து எலும்பு முறிவு. ஆமாமா, எல்லாருமே வழுக்கி விழுந்துதான், அப்படிதான் நடக்கும். அவர் பதில் சொல்றாரு. அவரை பிடிச்ச போது அப்படி நடக்கலையே, அவர் வழுக்கி விழுந்து உடைச்சிருந்தா தெரியும். எப்படிப்பட்ட திமிரும் எப்படிப்பட்ட அலட்சியமும் இது. இந்த அதிகார திமிர் தானே. இப்ப இவ்வளவு நடக்குது, திமுக ஆட்சியில நடக்குது. திமுக எடுத்து காட்டலாம்ல, குற்றம் சாட்டலாம்ல. ஒரு விரல் இந்த பக்கம் நின்றா மூணு விரல் அவங்க நெஞ்சை நோக்கி நீளும்ல. அப்ப எல்லாருக்கும் உடந்தையா இருக்கிறாங்க.
எல்லாருக்குள்ளும் ஒரு ஒப்பந்தம்.
ஆமா, சொல்லப்படாத ஒரு உடனே ஓ குற்றவாளிக்கு ஆதரவுன்னு சொல்லிடுவாங்களோ என்ற அச்சம். நமக்கு இதுல அரசியலே இல்லை. இந்த கட்சியா அந்த கட்சியாங்கிறதுலாம் பிரச்சனையே இல்லை. ஒரு நாகரிக சமுதாயத்துல சட்டத்தின் ஆட்சி உண்மையா இருக்கணும்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கணும்னா, காவல்துறை கொலை செய்வதை அனுமதிக்க கூடாது. காவல்துறை சட்டத்தை மீறுவதை அனுமதிக்க கூடாது. போலீசிங் தி போலீஸ் என்று we are Krishna Iyer சொல்வார். கண்காணிக்கிற காவல்துறையின் மீது நாம் கண்காணிப்பு வைத்திருக்க வேண்டும். இல்லைன்னா அதனுடைய மோசமான விளைவுகளை இந்த மொத்த சமுதாயமும் சந்திக்க வேண்டி வரும். அதனால நான் மீண்டும் சொல்றேன், மற்ற யாரார்ட்டையோ நம்ம இந்த கோரிக்கையை வைக்கிறதை விட இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் வைக்கிறதுல ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த சிறை கொடுமைகளை அவர் நேரடியாக அனுபவித்தவர்.
இஸ்மாயில் குழு அறிக்கையில இந்த செய்திகள் இருக்கு. கம்பிக்குள் வெளிச்சங்கள்ல நான் எழுதினேன் இதை பத்தி, அவரிடமே பேட்டி கண்டு எழுதினேன், கலைஞர்கிட்ட பேட்டி கண்டு எழுதினேன், முரசொலி மாறன்ட்ட பேட்டி கண்டு எழுதினேன். இதெல்லாம் அனுபவித்தவர். ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு நான் இதெல்லாம் அனுபவிச்சவன் சொல்லி கண்ணீர் விட்டு அழுதவர். எப்படி அவர் இதெல்லாம் அனுமதிக்கிறாரு? அவர் தெரியாம செய்யறாங்கன்னா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? உங்க அனுமதி இல்லாமலோ, உங்களுடைய ஒப்புதல் இல்லாமலோ, அல்லது உங்களுடைய மௌன சம்மதம் இல்லாமலோ காவல்துறை அதிகாரிகள் செஞ்சிருவாங்களா? நீங்க வெளிப்படையா வாங்க, சொல்லுங்க, காவல்துறை அதிகாரிகளை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அவங்க செய்யறாங்க அப்படியெல்லாம், ஆனா அவங்க மேல் நான் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க மாட்டார்
இல்ல, காவல்துறை கையில வச்சிருக்கிறதே முதலமைச்சர் தான் சார்.
முதலமைச்சர் தான். அவர் நடவடிக்கையே எடுக்க மாட்டார். தெரிந்தாலும் அவர்களை பாதுகாப்பாருங்கிறதுக்கு சான்று பல்பீர் சிங் என்ற ஒரு போலீஸ் அதிகாரி, இந்த அம்பாசமுத்திரம் பக்கத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இந்த குத்துச்சண்டைக்கு போடக்கூடிய கையுறைகளை மாட்டிக்கொண்டு அவங்கள கைதிகளை அவங்களுடைய பிறப்புறுப்பை நசுக்குவது, ரெண்டு கன்னத்திலும் ஓங்கி குத்தி பல்லு உடைகிற வரைக்கும் பல்ல கொட்டுறது, அதுவும் இருக்கு, நிறைய இருக்கு.
பல்ல பிடுங்கி இல்ல கட்டிங் பிளேயரை வச்சு பல்ல புடுங்கினதா ஒரு
அது ஒரு ஏதோ ஒரு புதுமையான ஒரு பல் டாக்டர், என்ன பண்றது, அப்படி வந்துட்டாரு. இது வெளியில வந்துச்சு. முதல்ல என்ன பண்ணாங்க, புகார் கொடுத்தவர்களை விட்டே அப்படி நடக்கவில்லை என்று பொய் சாட்சியம் ரெடி பண்ணாங்க. நம்ம அதுல ஒரு சிலரை பாதுகாப்பா அவங்கள்ட்ட உண்மையை உணர்த்தி அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்து அவர்களை வைத்து புகார் கொடுக்க செய்தோம். அதுக்கு பிறகு அதை பற்றி விசாரிக்க சொன்னாங்க. ஆனா அவரை கைது பண்ணல. அவரை முதல்ல சஸ்பெண்ட் மட்டும்தான் பண்ணாங்க. இந்த இவ்வளவு பெரிய குற்றத்துக்கு இவ்வளவுதான் தண்டனை, நீங்க அரை சம்பளத்தோடு அப்புறம் முக்கா சம்பளத்தோடு நீங்க போய் சுகமா வீட்டுல இருந்துக்கலாம், வேற ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் சாதாரண மனிதன் செஞ்சாதான் உடனே கடுமையான நடவடிக்கைம்பாங்க, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவாங்க. அவரை யாரும் இரும்பு கரமோ பித்தளை கரமோ இல்லை, எதையும் ஒடுக்கல. அவர் அப்படியே இருந்தார். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, நீதிமன்றம் தலையிடுது, புகார்கள் வர ஆரம்பிச்ச உடனே ஒரு சிறப்பு ஐஏஎஸ் அதிகாரி அமுதாவை அனுப்பி நீங்க போய் விசாரிச்சு அறிக்கை கொடுங்கன்னாங்க. அவங்க விசாரிச்சு அறிக்கை கொடுத்துட்டாங்க. என்னாச்சு அறிக்கை? அறிக்கை வெளியிடவும் இல்லை, அதன் மீது ஒரு நடவடிக்கையும் இல்லை. திடீர்னு அவருக்கு சஸ்பென்ஷன் ரத்து பண்ணி பழைய பதவியை அப்படியே கொடுத்துட்டாங்க. எப்படி இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் குற்றம் இழைக்கிற காவல்துறை மீதுன்னு எப்படி நம்புவது? இதான் உண்மையான நிலைமை.
சமீபத்துல ரவுடி வரிச்சியூர் செல்வம் அவரும் வந்து என்கவுண்டர் பண்ண போறதா சில தகவல் வருது.
ஆஹ்
அவரு பயந்து பிரஸ் மீட் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல அதான், அதாவது நம்ம ஒவ்வொரு குற்றவாளியை பற்றியும் எந்த குற்றவாளியையும் இவர் நல்லவர், யோக்கியவர், இவர் மீது பொய் வழக்கு என்றெல்லாம் நம்ம வாதிடல, அதுக்குள்ளேயே நம்ம போகல. அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். இப்ப நீங்க இவரு சவுக்கு சங்கர் பற்றி சொன்னீங்க.
சிறை கண்காணிப்பாளரே அவரை அடிச்சு கைகால ஒடிக்கிறார். இந்த செய்தியை சந்தோஷமா சில ஊடகங்கள்ல போய்க்கிறாங்க. நம்ம நாங்க கண்டிச்சு அறிக்கை கொடுத்தோம். அவருடைய செயலை நியாயப்படுத்தவோ அதுக்கெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. இப்ப அதே போல நான் எழுதினேன், இந்த அவர் வீட்டுல மலம் வீசுற சம்பவம் நடந்த போது எழுதினேன். யாரோ சிலர் கூட அரசியல் விரோதத்தோட மல என்னது மலர் தூவுதல் போல் மலம் தூவுதல்னு கிண்டலா எழுதியிருந்தாங்க. சரி, அப்படின்னா அப்படி ஒரு போராட்டத்தை நீங்க அறிவிச்சு நீங்க எங்கேயாவது போய் மலர் மலம் தூவுங்க பார்ப்போம். அது எப்படி நம்ம நியாயப்படுத்த முடியும் ஒரு அநாகரிகமான செயலை? அப்படிதான் நம்ம எழுதுறோம். அதனால இதுல எல்லாம் விதிவிலக்கே கிடையாது. எனக்கு வரிச்சூர் செல்வம் என்ன பண்ணாரு, அவர் யாரு என்ன ஒண்ணும் தெரியாது. எப்படா இவ்வளவு நகையெல்லாம் உடம்புல சுமக்கிறாருன்னு மட்டும்தான் எனக்கு சந்தேகமா இருக்கும். ஒரு பெரிய உடம்புல இவ்வளவு எடையோட ஒரு மனுஷன் எப்படி நடமாட முடியும், எப்படி சாப்பிடுறாரு, எப்படி குளிக்கிறாரு சந்தேகமா இருக்கும். அப்படி சில அதிசய மனிதர்கள் இருக்கிறாங்க. இருந்துட்டு போகட்டும், எனக்கு அதை பத்தி தெரியாது அவருக்கு எப்படி வந்துச்சு என்ன. ஆனா அவரை வந்து இப்படி ஏதோ ஒரு வழக்குல மாட்டிவாங்க பயந்து போய் தான் அவரு தானே போய் சரண்டர் ஆகிறார். உண்மை பொய்ங்கிறது எதிர்காலத்துல தெரியட்டும், அதை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை. அவர் ஒவ்வொரு வழக்கை பத்தியும் தனித்தனியாக நாம கருத்து சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்க கூட எங்களுடைய பல கேள்விகளுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.